நார்மலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு அகல் விளக்குல இல்லை விளக்குல வந்து எண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டு விளக்கேற்றுவாங்க. அது ஒரு சின்ன பீஸ் பச்சை பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருப்பாங்க. அது ஓகே, நல்லது தான். பச்சை கற்பூரத்தோட வாசனை எப்படிப்பட்டது தெரியுங்களா? பச்சை கற்பூரத்தோட தன்மையே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடியது, நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை கிரியேட் பண்ணக்கூடியது. திருப்பதியில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பச்சை கற்பூரம் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. திருப்பதி லட்டு சாப்பிட்ருக்கீங்களா? நிறைய சாப்பிட்ருக்கீங்களா? அந்த லட்டில் கூட அந்த பச்சை கற்பூர வாசனை இருந்துகிட்டே போகிறது என்ன தெரியுங்களா? பச்சை கற்பூர தீபம் எப்படி தயாரிக்கிறதுன்னு. இது என்னங்க தயாரிக்கிறது? ஆமாங்க, சின்ன சின்ன கேப்னா, அதாவது ஒரு ஷெல்ஃப் இருக்கும், ஷெல்ஃபுக்கும் செவுத்துக்கும் நடுவில் சின்ன கேப் இருக்கும். ஒரு பேப்பர் சுருனா உள்ளுக்குள்ளே போகும், அந்த மாதிரி தான் கேப் இருக்கும். அந்த மாதிரி கேப்லலாம் வந்து நிறைய டஸ்ட்டு படிக்கிறது மட்டும் இல்லைங்க, நெகட்டிவ் எனர்ஜிஸும் போய் சேராது. வாழ்க்கையில் புலம்புல அடி அடி என்ன கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறது அந்த மனசில் இருந்து இப்போ எப்படி நம்ம மாறும், நம்மளாலே வாழ முடியும்ப்பா, நமக்கும் நல்லா ஆரோக்கியமான உடம்பு, நமக்கும் பொருளாதாரம் கிடைக்கும்பா, எல்லாமே சூப்பராக இருக்கும்பா வாழ்க்கை அப்படின்னு நமக்கு தெரியாம நம்ம எண்ணாலைகள் மாறி நிச்சயமாக உங்கள் வீடும் சூப்பராக இருக்கும், உங்கள் மனசும் சூப்பராக இருக்கும், உங்கள் ஆறாவும் கிளென்ஸாகி நீங்களும் சூப்பராக இருப்பீங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், பச்சை கற்பூரத்தோட அந்த வாசனை. வாழ்க வளமுடன். Healing Hands Educate Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. பச்சை கற்பூர தீபம், இது என்னங்க புதுசாக இருக்கே பச்சை கற்பூர தீபம்னு கேட்குறீங்களா? ஆமாங்க. நார்மலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு அகல் விளக்குல இல்லை விளக்குல வந்து எண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டு விளக்கேற்றுவாங்க. அது ஒரு சின்ன பீஸ் பச்சை பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருப்பாங்க. அது ஓகே, நல்லது தான். பச்சை கற்பூரத்தோட வாசனை எப்படிப்பட்டது தெரியுங்களா? பச்சை கற்பூரத்தோட தன்மையே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடியது, நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை கிரியேட் பண்ணக்கூடியது. திருப்பதியில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பச்சை கற்பூரம் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. திருப்பதி லட்டு சாப்பிட்ருக்கீங்களா? நிறைய சாப்பிட்ருக்கீங்களா? அந்த லட்டில் கூட அந்த பச்சை கற்பூர வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ எவ்வளோ நல்ல விஷயம் பார்த்துக்கோங்க நம்ம நமக்கு, சரிங்களா? அப்போ நம்ம எந்த இடத்துலலாம் பச்சை கற்பூரம் உபயோகப்படுத்துகிறோமோ அங்கெல்லாம் வந்து நல்ல வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும் எப்பொழுதுமே. ஒரு தெய்வீக வைப்ரேஷன் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். தெய்வீக வைப்ரேஷன், தெய்வீக ஆற்றல் அங்கே வந்து அதிகமாக இருக்கக்கூடிய இடமாக இருக்கும். இப்போ நம்ம வீடும் வந்து தெய்வீக ஆற்றல் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் நிறைய சொல்லியிருக்கோம். பச்சை கற்பூரம் போட்டு தண்ணியில் போட்டு வீடு துடைக்கிறதுக்கு, வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். அதை பயன்படுத்துங்க. இப்போ நம்ம பண்ண போகிறது என்ன தெரியுங்களா? பச்சை கற்பூர தீபம் எப்படி தயாரிக்கிறதுன்னு. இது என்னங்க தயாரிக்கிறது? ஆமாங்க, ஒரு ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. நல்ல சுத்தமான நல்லெண்ணெயை வாங்கிக்கோங்க. கருப்பு எள்ளுல இருக்கக்கூடிய நல்லெண்ணெயை வாங்கிக்கோங்க. ஏன்னா வெள்ளை எள்ளுலையும் நல்லெண்ணெய் செய்கிறாங்க. அதுவும் வெள்ளை எள்ளுலையும் எள்ளு எண்ணெய் தான் நல்லெண்ணெய், சரிங்களா? எள்ளுல வரக்கூடிய எண்ணெய். இப்போ கருப்பு எள்ளுல செய்யக்கூடிய நல்லெண்ணெய் மரச்செக்கு எண்ணெயாக வாங்கிக்கோங்க, பெட்டராக இருக்கும். இல்லை இரும்பு செக்காக இருந்தாலும் பரவாயில்ல, செக்கு எண்ணெய் நல்லதுங்க. சரி, வாங்கிக்கிட்டு என்ன பண்ணுங்க, பச்சை கற்பூரம் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா தூள் பண்ணிக்கோங்க. இல்லை ஏற்கனவே தூளாக தான் இருக்குன்னா பரவாயில்ல, இல்லை குட்டி குட்டியாக இருக்குன்னா பரவாயில்ல. என்ன பண்ணுங்க, அந்த பச்சைக்கரு அந்த ஆயில் வாங்கியிருக்கீங்க பார்த்தீங்களா, நல்லெண்ணெய், அதை மூடியை திறந்துட்டு அது உள்ளுக்குள்ளே அந்த ஐம்பது கிராம் தூள் பவுடர் இருக்குது பாருங்க, அது பச்சை கற்பூரம், அதை அப்படியே ஃபுல்லாக போட்டுருங்க எண்ணெயில். எண்ணெயில் போட்டு மூடி ஊற வச்சுருங்க. அதை எடுத்துனா நல்லா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கூட ஊறட்டும், சரிங்களா? அதுக்கப்புறமா நீங்கள் விளக்கேற்றுறீங்க பார்த்தீங்களா, இந்த எண்ணெயில் விளக்கேற்ற ஆரம்பிங்க.
இதில் ஏற்கனவே பச்சை கற்பூரம் போட்டிருக்கீங்க பாருங்கள், அந்த எண்ணெயில் விளக்கேற்ற ஆரம்பிங்க. அந்த எண்ணெயில் விளக்கேற்றும் போது பஞ்சுத்திரி போட்டு அதில் விளக்கேற்றும் போது அந்த பச்சை கற்பூரத்தோட வாசனை வீடு ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்கும். வீடில் நார்மலாக நெகட்டிவ்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன கேப்பில் இருக்கும். சின்ன சின்ன கேப்னா அதாவது ஒரு ஷெல்ஃப் இருக்கும், ஷெல்ஃபுக்கும் செவுத்துக்கும் நடுவில் சின்னதாக கேப் இருக்கும். ஒரு பேப்பர் சுருனா உள்ளுக்குள்ளே போகும், அந்த மாதிரி தான் கேப் இருக்கும். அந்த மாதிரி கேப்லலாம் வந்து நிறைய டஸ்ட்டு படிக்கிறது மட்டும் இல்லைங்க, நெகட்டிவ் எனர்ஜிஸும் போய் சேர சேர்ந்துருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அனுப்புறதுக்கு நம்ம அடிக்கடிலாம் ஃப்ரேம்லாம் எல்லாத்தையும் போட்டு கழட்டி எல்லாத்தையும் க்ளீனாக பண்ண மாட்டோம், வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுவோம். இந்த மாதிரி பச்சை கற்பூர தீபம் ஏற்றும் போது இந்த வாசனை என்ன ஆகும் அப்படின்னா அந்த கேப்லலாம் கூட போகும்போது அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ்லாம் ரிமூவ் ஆகிடும், அங்கேருந்து வெளியில் போயிடுவாங்க. பெ பெருசாக ஒன்றும் இல்லைங்க, நம்ம நெகட்டிவ்ஸ்னு சொல்லுது நம்மளோட மனசில் இருக்கக்கூடிய எண்ண அலைகள், நம்ம வீட்டில் போதில் சண்டை, அழுகை, பிரச்சனை, டிவியில் ஓடுது பாருங்கள் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, இந்த மாதிரி நியூஸ், கெட்ட கெட்ட நியூஸ் வருது பாருங்கள், இந்த மாதிரி விஷயங்களோட நெகட்டிவ்ஸ் தான் அங்கங்கே போய் பதிஞ்சிட்டு இருக்கும். இதெல்லாமே தூக்கி வெளியில் அனுப்பிடுவாங்க. இது ஒரு அருமையான அரோமா தெரப்பி. இந்த வாசனைக்குள்ளே நம்ம இருக்கும்போது என்ன ஆகும், இப்போ வீட்டில் பச்சை கற்பூர தீபம் ஏற்றியாச்சு, காலையில் ஒரு ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு, முன்னாடியே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ஆறு மணிக்கு தீபம் ஏற்றியாச்சு. சொல்கிறாங்க, ஏற்கனவே தீபம் ஏற்றுறதை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், இதுலேயும் சொல்கிறாங்க காலையில் ஆறு மணிக்கு நிச்சயமாக தீபம் ஏற்றணும். அதே மாதிரி ஈவினிங் ஆறு மணிக்கு நிச்சயமாக தீபம் ஏற்றணும். ஒரு ஒரு வீட்லேயும் யார் யார் வீட்டில் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அவங்க வீட்டில் நிச்சயமாக காலையில் ஆறு மணி, ஈவினிங் ஆறு மணி தீபம் ஏற்றி ஆக வேண்டும். அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அதுவும் இந்த பச்சை கற்பூர தீபம் ஏற்றிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கோம், நம்ம பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருப்போம். அந்த வாசனை நமக்கு தெரியாமல் நமக்குள்ளே வந்து நம்ம ஆறா எனர்ஜி பாடியும் கிளென்ஸ் பண்ணிட்டு நமக்குள்ளே வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணாலைகளையும் மாற்றி விட்டுருவாங்க. நல்லா பாசிட்டிவாக சூப்பராக மாற்றி விட்டுருவாங்க. சரிங்களா? அட என்னப்பா போப்பா வாழ்க்கையில் புலம்புல அடி அடி என்ன கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறது அந்த மனசில் இருந்து இப்போ எப்படி நம்ம மாறும், நம்மளாலேயும் வாழ முடியும்ப்பா, நமக்கும் நல்லா ஆரோக்கியமான உடம்பு, நமக்கும் பொருளாதாரம் கிடைக்கும்பா, எல்லாமே சூப்பராக இருக்கும்பா வாழ்க்கை அப்படின்னு நமக்கு தெரியாம நம்ம எண்ண அலைகள் மாறிடும். எப்போ டெய்லி அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண மாறிடும். சரி, அந்த எண்ணெய் தீரப்போது அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, அதுக்கப்புறம் முன்னாடியே நல்லெண்ணெய் வாங்கி வச்சுருங்க. ஒரு ஒன் வீக் பிஃபோர் நல்லெண்ணெய் வாங்கி வச்சுட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருங்க. ஸோ அது ஊற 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 அந்த வாசனை அதிகமாக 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 வீடு ஃபுல்லாக வாசனையாக இருக்கா, அந்த வாசனைக்குள்ளே நம்மளும் இருக்கோமா, நம்ம மனசும் நம்மளும் பாசிட்டிவாக மாற ஆரம்பிச்சிடும். நம்ம எனர்ஜி பாடி இருக்கு பாருங்க, நம்ம ஆறான்னு சொல்லக்கூடிய எனர்ஜி பாடி அதுவும் பாசிட்டிவாக மாற ஆரம்பிச்சிடும். அதையும் தாண்டி நம்ம வீடே சூப்பராக மாற ஆரம்பிச்சிடும். வீட்டுக்குள்ளே யாராவது வந்தாங்க ஒரு நெகட்டிவ் எனர்ஜியோட இல்லை நெகட்டிவ் எண்ணங்களோட தவறான எண்ணங்களோட வீட்டுக்குள்ளே யாராவது வந்தால் கூட இந்த பச்சை கற்பூர வாசனம், இந்த வாசனம் வீட்டுக்குள்ளே யாராவது கெட்ட எண்ணங்கள் தேவையில்லாத எண்ணங்களோட வீட்டுக்குள்ளே வந்தால் கூட இந்த வாசனை, இந்த பச்சை கற்பூரத்தை தன்மை அவங்க ஆறாவை கிளென்ஸ் பண்ணிட்டு அவங்க எண்ணத்தை மாற்றி விட்டுரும்.
சப்போஸ் ரொம்ப கோபமாக ஆக்ரோஷமாக சண்டை போட வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்குள்ளே வந்தோடனே அவங்களுக்கு ஒரு கால் வரும், இருங்க நான் வந்து பேசிக்கிறேன்னு சொல்லி ஃபோன் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்படி அவ்வளோதான், முடிஞ்சு போயிடும். ஸோ ஆக மொத்தம் இந்த நல்ல வைப்ரேஷன், இது நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன் தேவையில்லாத விஷயங்களை நம்ம வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க. நல்ல விஷயங்களை இப்போ நமக்கே கோவம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்குள்ளே நடாதவன் கோவம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், சரி போ விடு, நமக்கே மன்னிக்கக்கூடிய தன்மை மா மா நமக்கே தெரியாம மாறிடும், மனசில் மாற்ற மாற்றம் இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த தீபத்தை ஏற்றுங்க, நிச்சயமாக உங்கள் வீடும் சூப்பராக இருக்கும், உங்கள் மனசும் சூப்பராக இருக்கும், உங்கள் ஆறாவும் கிளென்ஸாகி நீங்களும் சூப்பராக இருப்பீங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், பச்சை கற்பூரத்தோட அந்த வாசனை தன்மை லங்ஸை சுத்தப்படுத்தக்கூடியது. ஸோ இந்த டிஃப்யூசர் லேம்ப் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து விளக்கேற்றி வைக்கிறதுக்கு எண்ணெய் போட்டு திரி போட்டுட்டு இந்த கவர் வந்து இது மேலே மூடி வச்சிடுறோம். மூடிட்டு இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதை மேலே வச்சுட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுட்டு இதை மேலே மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டா இந்த கேப் இருக்குது பாருங்கள், இந்த கேப்பில் வந்து அந்த லைட்டாக அந்த அரோமா தெரப்பின்னு சொல்லுவாங்க, அது வந்துக்கிட்டே இருக்கும். விளக்குக்கு தேவையான அந்த காற்று அந்த வந்து இந்த கேப் வழியாக அங்கே போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? இதில் கேப் வழியாக போயிட்டே இருக்கும். ஸோ அப்போ விளக்கும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே நம்ம விளக்குல ஏ ஊற்றின எண்ணெயே பச்சை கற்பூரத்தோட தன்மையோடு இருக்கும், அது மைல்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு ஏற்றும் போது லங்ஸு சீக்கிரம் சுத்தமாக ஆரம்பிக்கும். சரிங்களா? இந்த விளக்கு நம்மகிட்டே கிடைக்குது, வேணுங்கிறவங்க நீங்கள் சொல்லுங்கள். இல்லைங்க எங்கள் வீட்டிலே ஏற்கனவே நாங்கள் நார்மலாக ஏற்றுறோம் அப்படின்னா ஓகே, நீங்கள் ஏற்றுங்க. லங்ஸ் சீக்கிரம் சுத்தமாக ஆரம்பிக்கும். அடிக்கடி சளி பிடிக்குது, மாறு சளி நிறையா இருக்குது, சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு, இந்த குட்டி குழந்தைங்களாம் இருக்காங்க பாருங்க வீட்டில், அவங்க சுவாசிச்சுட்டு இருப்பாங்க, மாறு சளி அதிகமாக இருக்குது, எவ்வளோதான் மருந்து மாத்திரை கொடுத்தாச்சுங்க ஒன்றும் சரியாக மாட்டேங்குது அப்படின்றதாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு அவங்களுக்கே தெரியாமல் பாருங்கள், அவங்களுக்கே தெரியாமல் இந்த சுவாசம் எடுக்க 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 அவங்களோட ஆரா கிளென்ஸ் ஆகிறது மட்டும் இல்லை, அவங்க லென்ஸ் லங்ஸும் கிளென்ஸ் ஆகி, அவங்க ஆரா கிளென்ஸ் ஆகிறது மட்டும் இல்லை, அவங்க லங்ஸும் கிளென்ஸ் ஆகி அவங்க சுவாசம் சூப்பராக மாற ஆரம்பிக்கும், சூப்பராக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அப்போ பச்சை கற்பூரம் தீபம் ஏற்றுறதுனால எவ்வளோ நன்மைகள் பாருங்க. இது சாதாரண விஷயமா தான் இருக்குது, ரொம்ப சாதாரண சிம்பிளான விஷயம்தான். ஆனால் எவ்வளோ நன்மைகள் கிடைக்குது பார்த்தீங்களா? அதனால நீங்களே பச்சை கற்பூரம் அந்த வாங்கி அந்த ஆயிலில் நல்லெண்ணெயில் போட்டு நீங்களே விளக்கேற்றுங்க. சிலர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நெய்யில் தீபம் ஏற்றுவாங்க. நான் நெய்யில் ஏற்றினா பரவாயில்லையானுங்க, நெய்யில் ஏற்றுனாலும் பரவாயில்ல, பசு நெய் வாங்கிக்கோங்க, அதை லைட்டாக உருக்கிக்கோங்க. உருக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் அந்த நெய் தீபம் கூட ஏற்றுங்க. ரொம்ப சிறந்தது எதுவாக இருக்குன்னு கேட்டால் நல்லெண்ணெயில் ஏற்றுறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த பச்சை கற்பூரம் தீபம் ஏற்றி நம்ம வீடையும் பாசிட்டிவாக மாற்றுவோம், நம்மளையும் பாசிட்டிவாக மாற்றுவோம், நம்ம ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும் ஆரம்பிக்குங்க. நம்ம ஏன்னா காற்று தானே, காற்று தானே, பிராணசக்தி தானே நம்ம முழு உடம்புக்கு தேவைப்படுது வாழ்றதுக்கு. இப்போ பிராணன் முழுமையாக போய் சேரணும்னா லங்ஸ் நல்லா இருக்கணும். அப்போ லங்ஸும் சுத்தப்பட்டு நம்ம ஆரோக்கியம் எல்லாமே, வீடு ஆரோக்கியம், நம்ம உடம்பு ஆரோக்கியம், நம்ம மனசு ஆரோக்கியம், நம்ம ஆற ஆரோக்கியம், எல்லாமே ஆரோக்கியமாக இருந்து ஆரோக்கியமான வாழ்க்கை சூப்பராக வாழலாம். வாழ்க வளமுடன்.